எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம S S C banking நான் முதல்வன் எக்ஸாம் நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ அதோட கட் ஆஃப் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, so cut off prediction video வந்து போடுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேட்டிருந்தீங்க. ஸோ ஏன் இவ்வளோ டைம் அப்படின்னா, நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச இடத்துல எல்லாருக்கிட்டையும் வந்து விசாரிக்கிறதுக்கு தாங்க டைம் வந்து அதிகமாயிருச்சு. ஸோ என்ன அப்படின்னா, எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டு தான் நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் வீடியோ, அட்லீஸ்ட் நம்ம போடுற ப்ரெடிக்ஷன் வீடியோ வந்து ஓரளவுக்கு ஒரு மேட்ச் ஆகுற மாதிரி இருக்கணும் கட் ஆஃப் வந்ததுக்கப்புறம். ஸோ அதை அதனால் நம்ம ஒரு ஒரு எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டு கொஞ்சம் டைம் எடுத்து அதை அனலைஸ் பண்ணி அந்த கொஷின் பேப்பர்லாம் பார்த்துட்டு போடுறதுக்கு தாங்க இவ்வளோ லேட் ஆயிடுச்சு, வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணுறேன். ஸோ ஓகேங்க, இந்த வீடியோவில் நம்ம வந்து எக்ஸாம் கொஷின் பேப்பர் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்துடலாம். எஸ்எஸ்சி ரயில்வேஸ் ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம், அப்புறம் பேங்கிங்கை பற்றி வந்து நம்ம வந்து பார்க்கலாங்க. ஸோ ஓவராலாக ஃபஸ்ட்டு இப்போது எஸ்எஸ்சி ரயில்வேஸோட கொஷின் பேப்பர் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கொஷின் பேப்பரை பொறுத்தளவுக்கு எஸ்எஸ்சி ரயில்வேஸ் அண்ட் பேங்கிங் ரெண்டாக வந்து வச்சுருந்தாங்க. இதில் பேங்கிங் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த பேங்கிங் அப்படிங்கும்போது ஏன் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, இதில் வந்து மேக்ஸ் வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருந்தது. ப்ளஸ் வந்து நமக்கு வந்து டைம் வந்து பத்தலை, ஓஎம்ஆர் ஷீட் கொடுத்ததுனால ஷேட் பண்ணிவிட்டு வந்து பண்ணுறதுக்கு டைம் பத்தலை அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ எஸ்எஸ்சி பேங்கிங் இதில் எஸ்எஸ்சி ரயில்வேஸில் வந்து இந்த பிரச்சனை வந்து இல்லைங்க. ஸோ எல்லாருமே நான் ஓரளவுக்கு அட்டன் பண்ணிட்ட அப்புறம் டைம்லாம் கரெக்டாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி மேக்ஸை பொறுத்தளவுக்கு எஸ்எஸ்சி ரீஸ் ரயில்வேஸில் வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கம்மி, டுவெண்ட்டி ஃபைவ் தான் இருக்கும் ஒரு செக்ஷனுக்கு. ஆனால் வந்து பேங்கிங்கில் வந்து முப்பது கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் டைமிங் வந்து கொஞ்சம் அதிகமாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. லாஜிக்கல் ரீசனிங்கில் வந்து பேங்கிங் வந்து அதிகமாக இருக்கும் கவுண்ட்டு அந்த செக்ஷனுக்கு. ஆனால் வந்து இங்கே வந்து அப்படி இல்லை. ஸோ அதனால் அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பிரச்சனை வந்து எஸ்எஸ்சி ரயில்வேஸ்க்கு வரல, பேங்கிங் மட்டும் இருக்குது. அதே மாதிரி நம்ம பேங்கிங்லேயும் சரி எஸ்எஸ்சி ரயில்வேஸ் கொஷின் பேப்பர்லேயும் சரி கிட்டத்தட்ட நிறைய கொஷின்ஸ் வந்து பிவைக்யூஸ்லேருந்து தான் வந்து கேட்டிருக்காங்க. பிவைக்யூஸில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் உள்ள கொஷின்ஸ், ஒரு மெயின் எஸ்எஸ்சி எக்ஸாமில் இருக்கலாம், இல்லை ஒரு ஆர்ஆர்பி எக்ஸாமு, இல்லைனா ஒரு ரயில்வேஸோட ஒரு எக்ஸாம், இல்லை பேங்கிங்கோட ஒரு எக்ஸாம், எஸ்பிஐ பிஓவில் இருந்தெல்லாம் வந்து அப்படியே அந்த கொஷின்ஸை வந்து எடுத்து கேட்டிருந்தாங்க. ஒரு நம்பர் கூட மாற்றாமல் நிறைய கொஷின்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் வந்து அதை அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால தான் நம்ம வந்து பிவைக்யூஸ் வந்து பார்த்துட்டு போங்க பார்த்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையுமே தனியாக எப்படி ப்ரோ ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு என்கிட்ட வந்து தனியாக மெயில்லையோ இல்லை தனியாக கமெண்ட்லேயோ கேட்ட எல்லாருக்கிட்டையுமே நான் வந்து சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, பிவைக்யூஸ் வந்து பாருங்கள், ஒரு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ அதுலேருந்து நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும், அதை வந்து பார்த்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி பிவைக்யூஸ்லேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ பிவைக்யூஸ் அதை வந்து கிட்டத்தட்ட நீங்கள் அதை பார்த்துட்டு போயிருந்தீங்க, ஒரு ஒரு அஞ்சு வருஷத்தோட அதை பார்த்துட்டு போயிருந்தீங்க அப்படின்னா மட்டும் இதில் நீங்கள் தாராளமாக நல்ல மார்க் வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அதே மாதிரி சில கொஷின்ஸ் வந்து பிவைக்யூவில் வந்து டேரெக்டாக கேட்டிருக்காங்க, ஆனால் நம்பர்ஸை மட்டும் வந்து மாற்றிருந்தாங்க. சில கொஷின்ஸ் வந்து நம்பர்ஸ் மாற்றிருக்காங்க, ஆனால் ஆப்ஷன் மாற்றாமல் இருந்ததுனால ஆப்ஷன் கரெக்டாக வரல. ஸோ அந்த கொஷின் வந்து தப்புன்னு சொல்லி ட்ராப் பண்ணியிருப்பாங்க. ஸோ எடுத்ததில் கொஞ்சம் மிஸ்டேக் விட்டுருக்காங்க, இவ்வளோ தான். மித்தபடி வந்து பிவைக்யூஸ் பார்த்துட்டு போயிருந்தீங்க அப்படின்னா ஓவராலாக நீங்கள் வந்து நான் கொஞ்சம் ஒரு பாதி கிட்ட வந்து அடிக்கிற மாதிரி தான் வந்து இருந்தது. ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இல்லை. அதே மாதிரி லெவல் ஆஃப் டஃப்னஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியான கொஷின் பேப்பராக வந்து இருந்தது. இதே வந்து ரொம்ப கஷ்டம் ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து இது வந்து கஷ்டமாக இருந்தது. ஸோ ஃப்ரெஷர் இல்லை ஃபஸ்ட் டைம் அப்பியர் ஆகிறீங்க, இல்லை ச ஒரு ரெண்டு வருஷம் தான் ஒரு இது வரைக்கும் நான் வந்து லைட்டாக ஒரு ரெண்டு எக்ஸாம் எழுதியிருக்கேன், இப்போ தான் நான் வந்து இந்த மாதிரி எழுதுகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்குலாம் வந்து கொஷின் பேப்பர் வந்து மீடியமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வேஸை. பேங்கிங்கை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெஷர்ஸ் வந்து சொல்கிறாங்க. இதே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இது வந்து மெயின் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் வந்து எஸ்எஸ்சிலாம் எழுதிட்டு இருக்கேன் வரிசையாக அப்படிங்கிற அப்படின்னு இருக்கிறவங்க, பேங்கிங்லாம் நான் எழுதிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த கொஷின் பேப்பர் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஈஸியாக தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது கஷ்டமாலாம் இல்லை, மீடியம்னு கூட சொல்ல முடியாது. லெவல் ஆஃப் கொஷின்ஸ் வந்து மெத் இது அதோட மாடல் எல்லாமே வந்து மேக்ஸ் எல்லாமே போடுற மாதிரி தான் இருந்தது, எதுவுமே ஆன்சர் வராமலாம் இல்லை. ஸோ ஈஸியாக தான் இருந்தது. இங்கிலீஷும் வந்து கிராமர் எல்லாமே பாட்டு எல்லாமே ஈஸியாக தான் இருந்தது. லாஜிக்கல் ரீசனிங் வரிசையாக தான் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஓவராலாக ஈஸியாக தான் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ். ஆனால் அந்த ஃப்ரெஷர்ஸு அப்புறம் அந்த ஃபஸ்ட் டைம் எழுதுறவங்க, ரெண்டாவது டைம் எழுதுறவங்களுக்கு மட்டும் இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கு. ஸோ எஸ்எஸ்சி ரயில்வேஸ் அந்த எக்ஸாம் வந்து மாடரேட்டாக இருக்குது கொஷின் பேப்பர் அப்படின்னு எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. பேங்கிங்கை பொறுத்தளவுக்கு மாடரேட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து மாடரேட் அப்படிங்கிற லெவலில் தான் வந்து இருக்குது. ஸோ ஈஸி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நிறைய பேர் என்ன தான் சொன்னாலும் அது வந்து கொஞ்சம் பேர் தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆட்கள். ஸோ அவங்க மட்டும் தான் வந்து சொல்கிறாங்க. அதனால் மெஜாரிட்டியான பீப்புள் வந்து மாடரேட் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஓவராலாக ஈஸியும் இல்லை ஹார்டும் இல்லை, மாடரேட் லெவலில் வந்து கொஷின் பேப்பர் இருக்குது. ஸோ மாடரேட் லெவல் அப்படிங்கும்போது கட் ஆஃபும் வந்து மாடரேட்டாக தாங்க இருக்கும். ஸோ அந்த கட் ஆஃப் பற்றி நம்ம வந்து இப்போ வந்து பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ நம்ம சேனலுக்கு ஜாயின் பட்டன் வந்து கொடுத்துருக்குறாங்க யூடியூப் சார்பாக. ஸோ இது எல்லாமே உங்களால் தான். ஃபஸ்ட் நான் thanks சொல்லிடுறேன். ஸோ இந்த ஜாயின் பட்டனில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ இதில் நம்ம வந்து மூணு லெவலாக வந்து வச்சுருக்கோம். ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இதோட ஃபஸ்ட் லெவல் வந்து மெம்பர் வெல் விஷர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரூப்பாக வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோங்க. ஸோ இதில் மந்த்லி டுவெண்ட்டி நைன் பேமெண்ட் வந்து நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பேட்ச் வந்து கொடுத்துருவாங்க. இந்த இதில் இருக்கிற மாதிரி பேட்சஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்கே கமெண்ட் பண்ணாலும் உங்களோட கமெண்ட்ஸுக்கு முதல்ல நான் வந்து ரிப்ளை பண்ணுற மாதிரி வந்து செட் ஆயிருங்க. ஸோ ப்ரையாரிட்டி கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளை வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ஒன் டு ஒன் கைடன்ஸ்ங்க. இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் கேட்டிருந்தீங்க அப்படின்னா நான் வந்து ரிப்ளை பண்ணாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் டவுட் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கடைசி வரைக்கும் கைடன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் லைவ் சாட்ஸ்லாம் வந்து கமெண்ட் போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி எமோஜிஸ் வந்து கொடுத்துருப்போம், அதை நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஸோ இது என்ன அப்படின்னா நீங்கள் வந்து கிரியேட்டர்ஸ்க்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் வந்து கொடுக்குறீங்க. ஸோ அதனால தான் அடுத்த லெவல் வந்து பார்த்துடலாம். அடுத்த லெவல் வந்து KATRAL AZHAGU ACADEMY's ஃபேமிலிங்க, one fifty nine per month. So இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா early access to new videos, நம்ம ஏதாவது புது வீடியோஸ் போட்டோம் அப்படின்னா அது உங்களை முன்னாடியே வந்து சேர்ந்துருங்க. அதே மாதிரி மெம்பர் ஷவுட் அவுட்ஸ், நீங்கள் ஏதாச்சும் ஒரு தனிப்பட்ட ஒரு சேனல் வச்சிருந்தீங்க இல்லை தனிப்பட்ட ஒரு ஏதாச்சும் ஒரு ஒரு கண்டென்ட்டில் ஆர்வமாக இருக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஷவுட் அவுட் வந்து நம்ம சேனலில் கொடுத்துருவோம். நிறைய ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்காக தனிப்பட்ட முறையில் வந்து போடுவோம். ஒன் டு ஒன் மென்டாரிங் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோங்க.
எக்ஸாம் ரிலேட்டடாக என்ன ரிலேட்டடாக எஜுகேஷன் பர்பஸஸ்க்காக மென்டாரிங் வந்து கொடுக்குறோம் சேட்லேயே. ஸோ அதே மாதிரி ஃபோட்டோஸ் அண்ட் ஸ்டேட்டஸ் அப்டேட்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்குங்க நீங்கள் இதில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா. ஸோ தேர்டு வந்து பில்லர்ஸுங்க. ஸோ KATRAL AZHAGU ACADEMY-ஓட பில்லர்ஸே நீங்கள் தான். ஸோ என்ன அப்படின்னா seven double nine per month நீங்கள் வந்து ஸ்பான்சர்ஸ் அப்படின்னு நம்ம வந்து அறிவிச்சிருவோம். ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் தான் வந்து சேனல் வந்து மூவ்மெண்ட்டாக இருக்க போகுதுங்க. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஃபீச்சர்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம்.
ஸோ இதுக்கு முன்னாடி
முன்னாடி ரெண்டு லெவலில் சொன்ன எல்லா ஃபீச்சர்ஸும் இதில் வந்து வந்துடும். அது கூடவே உங்களுக்கு மெம்பர்ஸ் ஒன்லி லைவ் ஸ்ட்ரீம், நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கும் நம்மளும் மட்டும் தனியாக லைவ் ஸ்ட்ரீமில் வந்து டவுட்ஸ் கிளியர் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கலாம். சோஷியல் மீடியாவில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மெம்பர்ஸ் ஒன்லி லைவ் சேட்ஸ் உங்களுக்காக மட்டும் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வராமல் உங்களுக்கான மட்டும் லைவ் சேட்ஸ் அதில் டவுட் கிளியரிங் செஷன் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு மாதத்துக்கு ரெண்டு doubt clearing sessions online sessions நம்ம வந்து பண்ணலாங்க. ஸோ இதே மாதிரி individual mentoring and guidance till exams, உங்களோட எக்ஸாம் முடிகிற வரைக்கும் இண்டிவிஜுவலாக வந்து மென்டாரிங் அண்ட் கைடன்ஸ் வந்து தரப்போகிறோம். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா. ஸோ மெம்பர்ஷிப் இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் நம்ம சேனலில் ஒரு பார்ட்டாக நீங்கள் வந்து இணையலாம். ஸோ அதுக்கான ஒரு வழியை தான் வந்து யூடியூப் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து கிரியேட்டர்ஸான எங்களுக்கு வந்து கொடுக்குறீங்க. ஸோ சோலோவாக ஒரு எஜுகேஷன் சேனலுக்காக ஒரு சப்போர்ட் வந்து உங்களால் கொடுக்கணும் அப்படின்னு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நீங்கள் வந்து கொடுக்க போகிறீங்க. ஸோ அதுக்கான ஒரு வழியை தான் வந்து யூடியூப் வந்து கிரியேட் பண்ணி தந்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க, ஃபன் சேனல்ஸ் இருக்கும் யூடியூப்பில், நிறைய சேனல்ஸ் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதுக்கெலாம் நிறைய பேர் வந்து கொடுத்துட்ருப்பீங்க. நிறைய பேர் வந்து super chat, super thanks, membership இந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதே மாதிரி ஒரு எஜுகேஷனல் சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டையும் வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஸோ என்னோட ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நீங்கள் வந்து பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ ஓகேங்க, இது வந்து தான் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ வாங்க கட் ஆஃப் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஓகேங்க, கட் ஆஃப் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். So question paper hard easy அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஸோ கட் ஆஃப் என்ன அப்படின்னா இப்போ எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வேஸ் வந்து பார்த்துடலாம், அப்புறம் பேங்கிங் வந்து பார்த்துடலாம், ரெண்டையுமே வந்து பேசுவோம். ஸோ என்ன அப்படின்னா எஸ்எஸ்சி அண்ட் பேங்கிங்க்கும் சரி எஸ்எஸ்சிக்கும் சரி ரெண்டுத்துக்குமே வந்து நூறு கொஸ்டின் தான் டோட்டல் கொஸ்டின்ஸ். இப்போ டோட்டல் மார்க்ஸ் எவ்வளோன்னு கேட்டிங்க அப்படின்னா இரநூறு மார்க்குங்க. ஸோ அப்போது ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு mark, each question carries two marks. Okay, so இப்போ hundred into two two hundred இது நம்ம பார்த்துட்டோம். இதில் நெகட்டிவ் மார்க்கிங் வந்து இருக்குது. ஸோ இப்போது நான் முதல்வனில் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் வந்து வைப்பாங்க. ஸோ அதில் நெகட்டிவ் மார்க்கிங் வந்து இருக்காது. ஆனால் இதில் வந்து நெகட்டிவ் மார்க்கிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாச்சும் கொஸ்டின் தப்பாக அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ் வந்து குறையும். So one by four marks வந்து, அதாவது கால் பங்கு, அதாவது ரெண்டு மார்க் அப்படின்னா அதில் கால் பங்கு வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ். ஸோ அந்த மார்க் வந்து உங்களுக்கு குறையுது. ஸோ அப்போது நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் நூறு கொஸ்டின் இருக்குது அப்படிங்கும்போது நான் எப்படி கேல்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸோ ஹண்ட்ரட் மார்க்ஸ் நிறைய பேர் ஃப்ரெஷர்ஸ் இருக்கிறனால இதை நான் வந்து சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரியும் அப்படின்னா இந்த ஒரு பார்ட்டை ஒரு இருபது செகண்ட் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ ஒன்றும் இல்லைங்க, ஃபஸ்ட்டு வந்து ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணியிருப்பீங்க, நூறு கொஸ்டின் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அதில் ஒரு எண்பது கொஷின் வந்து நீங்கள் கரெக்டாக போட்டிங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இது ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன். எண்பது கொஷின் நீங்கள் கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களோட மார்க் வந்து ஒன் சிக்ஸ் ஜீரோ. ஸோ எண்பது இன்ட்டு இரண்டு நூற்றி அறுபது மார்க் வந்து நீங்கள் எடுத்திருப்பீங்க.
இரநூறுக்கு. ஓகே, இப்போது இதை நீங்கள் இருபது கொஷின் தப்பு விட்ருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இருபது கொஷின் தப்பு விட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு கொஷினுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க் வந்து டிடக்ட் பண்ணுறாங்க, அதாவது எடுத்துக்கிறாங்க. அப்போது நீங்கள் இருபது கொஷின் தப்பு விட்டதுக்கு இருபது இன்டூ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் போட்டிங்க அப்படின்னா பத்து மார்க் வந்து வரும். ஸோ நீங்கள் எடுத்த நூற்றி அறுபதுலேருந்து தான் இந்த பத்து மார்க் வந்து கழிப்பாங்க, இரநூறுலேருந்து கழிக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் இப்படி தான் பண்ணணும். அதாவது நீங்கள் எவ்வளோ கரெக்டாக கொஷின்ஸ் அட்டன் பண்ணியிருக்கீங்களோ அதுக்குண்டான மார்க்கில் தான் நீங்கள் எவ்வளோ தப்பு விட்ருக்கீங்களோ அந்த மார்க்கை வந்து கழிப்பாங்க. ஸோ ஓவராலாக நீங்கள் எண்பது கொஷின்ஸ் கரெக்டாக போட்டு நூற்றி அறுபது மார்க் வந்து எடுத்திருப்பீங்க. ஸோ அதிலிருந்து இந்த பத்து மார்க் இருபது கொஷின் தப்பு விட்டதுனால zero point two five zero point five வந்து மல்டிப்ளை பண்ணி இருபது கொஷினோட மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பத்து மார்க் கிடைக்கும். ஸோ அந்த பத்து அப்படிங்கிறது வந்து மார்க் நீங்கள் வந்து நெகட்டிவ் மார்க் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதை கழிச்சிருவாங்க. ஸோ உங்களோட டோட்டல் வந்து நூற்றி ஐம்பது இரநூறுக்கு. ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் பார்க்கணும். இப்போ நம்ம இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ அட்டன் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எக்ஸாம் முடிச்சோன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆன்சர் கீயும் வந்துருச்சு, நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ தப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். நீங்கள் வந்து எவ்வளோ கரெக்டாக கொஷின்ஸ் போடுறீங்க அப்படிங்கிறத மல்டிப்ளை இன்ட்டு டூ பண்ணிக்கோங்க. ப்ளஸ் அந்த டோட்டல் வச்சுட்டு எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற கொஷின்ஸோட ஜீரோ பாயிண்ட் ஃபைவோட மல்டிப்ளை பண்ணி அதை மைனஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி உங்களுக்கு டோட்டல் வந்து கிடச்சிரும். இப்போது Cutoff Prediction வந்து போயிடலாம். ஸோ என்ன அப்படின்னா எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வேஸ் இதுக்கு உங்களுக்கு வந்து இரநூறு மார்க்குங்க. ஸோ இரநூறு மார்க்குக்கு நான் வந்து கொஸ்டின்ஸில் சொல்கிறேன், நீங்கள் வந்து மார்க்கில் கன் கன்வெர்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன அப்படின்னா ஒரு நூறு கொஷினுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட்ஸ் எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து எழுதியிருக்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மேக்ஸிமம் நம்பர்ஸ் வந்து எழுதுனது இந்த ஃப்ரெஷர்ஸு, ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணுறவங்க, ஸோ காலேஜ் பாஸ்ட் அவுட்ஸு, இந்த மாதிரி ஆட்கள் வந்து எழுதுறதுனால ஸோ கட் ஆஃப் வந்து ஒரு மாடரேட் லெவலில் இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ வந்து கட் ஆஃப் ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா சேஃப் இருக்கலாம், சேஃபாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு டவுட். சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து செவன்ட்டி ஃபைவ்க்குள்ளே நீங்கள் வந்து போட்டிருக்கணும் அப்படின்னா கட் ஆஃப் வந்து அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து வருங்க. ஏன் அப்படின்னா அந்த கொஷின் பேப்பர் வந்து மாடரேட்டாக தான் இருந்தது. ஸோ கண்டிப்பாக நூறு கொஷினுக்கு நீங்கள் அறுபதுக்கு மேலே தான் போட்டிருக்கணும். அப்படின்னா எதிர்பார்க்கலாம் எஸ்எஸ்சி ரயில்வேஸ்க்கு எதிர்பார்க்கலாம். ஒரு எழுபது எஸ்எஸ்சி ரயில்வேஸ்க்கு வச்சுருங்களேன், எழுபது வச்சுருங்க. எழுபது கொஷினுக்கு மேலே நீங்கள் போட்டிருந்தா நீங்கள் வந்து கன்ஃபார்மாக எதிர்பார்க்கலாம். ஸோ எழுபது ஆயிரம் சீட்டில் வந்து வர்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஸோ இதுலேயும் வந்து கேஸ்ட் ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அவங்க தனித்தனியாக கம்யூனிட்டி ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது தனித்தனியாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுபடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நான் வந்து ஓவராலாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு கட் ஆஃப் ரேஞ்ச் அப்படிங்கிறது வந்து ஒரு எழுபது, ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து ஒரு எழுபத்தஞ்சுக்குள்ளே வந்து இருக்கலாம். ஸோ இதுக்கு மேலேயும் வந்து கூடலாம், இல்லை குறையவும் செய்யலாம், சொல்ல முடியாது. ஆனால் கன்ஃபார்மாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியலங்க. ஏன்னா அறுபத்தஞ்சு கீழே வந்துன்னா அறுபது கொஷின் போட்டவங்கலாம் உள்ளே போனாங்க அப்படின்னா ஸோ அப்போ வந்து நிறைய பேர் ஃப்ரெஷர்ஸாக எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம், நிறைய எக்ஸ்பீரியன்ஸானவங்க வரல அப்படின்னு அர்த்தம். ஸோ இல்லை கூடுச்சு அப்படின்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட்ஸ் வந்து அமைதியாக எழுதியிருக்கிறாங்க. அவங்க வந்து அதனால் ஈஸியாக அவங்களால அந்த கொஷின் பேப்பர் அப்ரோச் பண்ண முடியுது, எண்பது கொஷின் வந்து போட முடியுது அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்படி தான் வந்து இருக்கும். எஸ்எஸ்சி ரயில்வேஸை பொறுத்தளவுக்கு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு இல்லை அறுபத்தஞ்சிலேருந்து எழுபத்தஞ்சு அப்படின்னு செட் பண்ணிக்கோங்க.
இதிலிருந்து குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு மார்க் குறையலாம், இல்லை ஒரு அஞ்சு மார்க் கூடலாம். அஞ்சு மார்க்குங்கிறேன், சாரி, அஞ்சு கொஷின் வந்து குறையலாம், இல்லை அஞ்சு கொஷின் வந்து கூடலாம். ஸோ நம்ம கொஷினில் சொல்லிட்டோம். ஸோ நீங்கள் இப்போ ஒரு எழுபது கொஷின் அப்படின்னு டார்கெட் பண்ணோம் அப்படின்னா அப்போது நூற்றி நாற்பது அப்படிங்கிறது கட் ஆஃபாக இருக்கும். மார்க்கில் சொல்கிறேன், இரநூறுக்கு நூற்றி நாற்பது அப்படிங்கிறது கட் ஆஃபாக இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து இருக்கும். இதே மாதிரி பேங்கிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ பேங்கிங் வந்து கொஷின் பேப்பர் நிறைய பேர் வந்து டஃப்பாக இருக்குது அப்படிங்கிற சொல்கிறதுனால ஸோ இப்போது இது வந்து ஒரு அறுபதுலேருந்து எழுபது அப்படி ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ அறுபது கொஷின் நீங்கள் வந்து கரெக்டாக போட்டிருக்கணும் நூறு கொஷினில். ஸோ இல்லை ப்ரோ நான் அட்டன் பண்ணதே நான் கம்மி தான் அப்படின்னீங்கன்னா ஒரு ஐம்பதாவது நீங்கள் வந்து தாண்டி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ ஒரு ஐம்பது கொஷின் நான் தாண்டிட்டேன், ஐம்பது நான் போட்டிருக்கேன், கரெக்டாக போட்டிருக்கணும், அதான் வந்து விஷயம். ஸோ நீங்கள் வந்து டோட்டலாக நான் வந்து நூறு கொஷினில் ஒரு ஐம்பது கொஷின் மேலே நீங்கள் கரெக்டாக போட்டிருக்கணும். தப்பான கொஷின் அந்த நெகட்டிவ் மார்க்கிங் நிறைய பேருக்கு வரும். ஸோ இந்த ஐம்பது கொஷின் கரெக்டாக இப்போது அந்த கொஷின்ஸ் நான் கரெக்டாக போடுறேன்னு சொல்கிறேன்ல, இந்த கொஷின்ஸ் நான் கரெக்டாக போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் எப்போ பார்க்கலாம் அப்படின்னா நெகட்டிவ் மார்க் இல்லாத இடத்துல நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆனால் இந்த எக்ஸாமில் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. அப்போ நீங்கள் நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது முக்கியம்தான். ஆனால் அதையும் தாண்டி உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் நீங்கள் கழிச்சு டோட்டல் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ ஓவராலாக ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே போட்டிருக்கீங்க அப்படின்னா மார்க்கில் நான் சொல்லிட்டு இருக்கேன், எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வேஸ் எக்ஸாமும் சரி பேங்கிங்க்கு ஒன் தேர்ட்டிக்கு மேலே போட்டிருக்கீங்க அப்படின்னா வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது என்னோட ப்ரெடிக்ஷன். ஸோ இதுக்கு மேலே கூடலாம் இல்லை குறையலாம், அதை நீங்கள் வந்து என்கிட்ட கேட்கக்கூடாது. ஏன்னா நான் இப்போயே சொல்லிடுறேன், இது வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் வீடியோ. ஸோ எல்லாருக்கும் ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து இந்த வீடியோ. ஸோ நீங்கள் ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட ஏரியா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து தெரியும். ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு இதில் வந்து நான் இது பண்ணுறதுனால எனக்கு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்கிறீங்க, நிறைய பேர் வந்து அப்ரோச் பண்ணி வந்து சொல்கிறீங்க இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு ப்ரோ அப்படின்னு. ஸோ அதெல்லாம் வச்சு நான் ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து பண்ணுறேன். இன்னும் நிறைய பேர் என்கிட்ட சொல்லாமல் வந்து இருப்பீங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து தெரியாது, எனக்கு வந்த இன்ஃபர்மேஷன் படி நான் இந்த ப்ரெடிக்ஷன் வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஸோ ஓவராலாக நான் வந்து சொல்லியிருந்தேன் எஸ்எஸ்சி ரயில்வேஸ்க்கு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபத்தஞ்சு கொஷின் வந்து சொல்லியிருந்தேன். பேங்கிங்க்கு வந்து ஒரு அறுபதுலேருந்து எழுபது நான் வந்து சொல்லியிருந்தேன். இந்த கொஷின்ஸ் நீங்கள் கரெக்டாக போட்டிருந்தாலும் நீங்கள் வந்து உங்களோட நெகட்டிவ் மார்க்கிங் வந்து செக் பண்ணணும். ஸோ ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்க் தான் டார்கெட். ஏன்னா நெகட்டிவ் மார்க்கிங் வந்து இருக்கிறதுனால. இதே நெகட்டிவ் மார்க்கிங் இல்லை அப்படின்னா நம்ம டேரெக்டாக வந்து கொஷின்ஸ் பார்த்தா போதும், ஓகே நான் அறுபது கொஷின் கரெக்டாக போட்டேன் எனக்கு போதும் கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் விட்டுறலாம். ஆனால் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கிறனால நீங்கள் சப்போஸ் ஒருத்தர் வந்து அறுபது கொஷின் கரெக்டாக போட்டு நாற்பது கொஷின் தப்பாக போட்டிருந்தாரு அப்படின்னா அவருக்கு வந்து மார்க் வந்து கம்மியாகும், ஒரு இருபது மார்க் கிட்ட வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஓவராலாக மார்க்கையும் வந்து கேல்குலேட் பண்ணிடுங்க. ஸோ மார்க் படி பார்த்தோம் அப்படின்னா எஸ்எஸ்சி ரயில்வேஸ்க்கும் சரி பேங்கிங்க்கும் சரி ஒரு நூற்றி முப்பதுக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ ஏன் அப்படின்னா அந்த வாட்டி அப்படி தான் இருந்தது. ஸோ இதுக்கு கீழே கம்மியாக இருந்து கிடச்சிது அப்படின்னா அது வந்து ஓகே கிடைக்கலாம். இல்லை கூட போயிருச்சு நூற்றி நாற்பது எடுத்தோம் ப்ரோ மார்க் எனக்கு, ஆனாலும் எனக்கு கிடைக்கல வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் ஓகே, வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து வரும். அது வந்து கூடலாம் குறையலாம், அதான் நான் இப்போ நான் சொல்கிறேன். ஓகே, இது என்னோட ப்ரொடிக்ஷன். இப்போது வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கும் அப்படின்னா என்ன அப்படின்னா நீங்கள் வந்து ஓவராலாக ஒரு கட் ஆஃப் செட் பண்ணுவாங்க. ஸோ அதிலிருந்து நீங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சு மார்க் முப்பது மார்க் கிட்ட இருந்தீங்க அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்து போடுவாங்க. ஸோ ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க வந்து அட்மிஷனை கூப்பிட்ற ஆட்கள் வந்து ஸோ அந்த வந்து அப்பியர் ஆகலை அப்படிங்கிற போது அந்த சீட்டு வேக்கண்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்டு வந்து போடுவாங்க. ஸோ இதை நம்ம வந்து பேசுவோம். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து என்ன அடுத்து நடக்கும், எப்படி ப்ராசஸ் இருக்கும், என்னென்ன ஏரியா இன்னும் சொல்லலை எதுவுமே. ஸோ எந்தெந்த சென்டர் எங்கெங்கே இருக்கும் அப்படிங்கிறத இனிமேல் தான் வந்து சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அதை பற்றி நம்ம வந்து தனியாக பேசுவோங்க. ஸோ இதுதான் cut off prediction video.
ஓகேங்க, நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ கீழே இன்னொரு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோ கீழே வந்து நீங்கள் வந்து லைக் போடுவீங்க. ஸோ லைக் மறக்காமல் வந்து போட்டுருங்க. ஸோ லைக் போட்டிங்க அப்படின்னா யூடியூப் வந்து நிறைய தேவை தேடுற ஆஸ்பிரன்ஸ்க்கு வந்து கொண்டு போய் இந்த வீடியோ வந்து சேர்த்துருங்க. ஸோ லைக் போட்டிங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்துலேயே டிஸ்லைக் சிம்பிள், அதுக்கு பக்கத்தில் வந்து ஷேர் ஆப்ஷன், டவுன்லோட் ஆப்ஷன் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதில் வந்து thanks அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆயிருக்குங்க நம்ம சேனலுக்கு. ஸோ என்ன அப்படின்னா நம்ம வந்து கண்டென்ட்டை வந்து இந்த மாதிரி க்ரியேட் பண்ணுறோம்ல கிரியேட்டர்ஸ். ஸோ அதுக்காக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து எங்கேயாச்சும் டைம்லி ஹெல்ப் வந்து பண்ணுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணலாங்க. ஒரு சின்ன அமௌண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த கான்ட்ரிபியூஷன் வந்து நீங்கள் எங்களுக்காக, அதாவது கிரியேட்டர்ஸ்க்காக சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது நம்ம சேனலுக்கு எனேபிள் ஆயிருக்கு. நீங்கள் அந்த thanks button check பண்ணி பாருங்கள். Thanks அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் பட்டன் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் உங்களோட முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன், உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு இதுன்னு இல்லை, நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து பண்ணியிருக்கோம். மெயினாக குரூப் டூ குரூப் ஃபோருக்கான தமிழ் ஜென்ரல் தமிழுக்காக நிறைய வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம டென்த்துலேருந்து டென்த் வரைக்கும் சிக்ஸ்த்லேருந்து எல்லா புக்ஸையும் கம்பைல் பண்ணி ஒரே வீடியோவில் வந்து போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், லைக் பண்ணலாம், இல்லை அந்த thanks super thanks வந்து ஸோ நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து வீடியோ போட்டுட்ருக்கிற அந்த கண்டென்ட் கிரியேட்டருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக ஒரு சப்போர்ட்டாக வந்து இருக்கும்.
பண்ணலாம்.
நான் இருக்கேன் நீ பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்போர்ட் மாதிரி இருக்கும். ஸோ அது அது அந்த பட்டன் வந்து எனேபிள் ஆயிருக்கு. அதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அதான் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லிட்டேங்க. ஸோ ஓகேங்க, இவ்வளோ தாங்க Cutoff Prediction. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இதில் உங்களோட கருத்து எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அதை வந்து பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து தோணும், ஸோ ஓகே நான் வந்து பார்த்துட்டேன் ப்ரோ, நிறைய பேர் வந்து ஃப்ரெஷராக இருக்காங்க, அது கம்மியாக தான் இருக்கும், நீங்கள் சொல்கிற மாதிரி வராது ப்ரோ, நூறு தாண்டினாலே வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எதுவும் தோணுச்சு அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். இல்லை ப்ரோ நூற்றி நாற்பதுலாம் கிடைக்காது, நிறைய பேர் வந்து எழுதியிருக்கிறாங்க, நிறைய பேருக்கு வந்து நல்ல மார்க் வரும், ஸோ நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருந்தால் தான் இரநூறுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னாலும் நீங்கள் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அதை நம்ம பார்க்கலாங்க, நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் கமெண்ட் செக்ஷனில். ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் போட்டுருங்க. ஓகேங்க, பார்க்கலாம்.